அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக நிலம் தொடர்பான சந்தேகங்கள் மற்றும் அதோட ஆவணங்கள் அதெல்லாம் எப்படி கேட்குறது, இப்போ கேட்டு வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நிலம் தொடர்பான ஆவணம் அப்படின்னாலே வருவாய்த்துறை தான். வருவாய்த்துறை அப்படின்னா நம்ம விஏஓட்ட கேட்போம், அதை விட்டால் தாலுகா ஆஃபீஸில் கேட்போம். ஸோ விஏஓட்ட போனால் நமக்கு வந்து நிறைய தகவல் கிடைக்காது. சில தகவல் கிடைக்கும், சில தகவல் கிடைக்காது. நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் நமக்கு வந்து கிடைக்காது. அப்படிங்கும்போது நம்ம வந்து தாலுகா ஆஃபீஸ் போவோம். தாலுகா ஆஃபீஸ் போனாலும் அவங்க வந்து ரொம்ப டிலே பண்ணுவாங்க. ச சம்டைம்ஸ் கொடுக்க மாட்டாங்க. நம்ம கேட்குற விஷயத்த கொடுக்க மாட்டாங்க. நம்ம சந்தேகத்தையும் ஒரு தெளிவுபடுத்த மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக நீங்கள் வந்து தகவலை கேட்டு தெரிஞ்சு தெரிஞ்சுக்கலாம், உங்களுடைய சந்தேகங்களையும் தீர்த்துக்கலாம். ஸோ ஒரு ஆர்டிஐ மனு எப்படி எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு அந்த மனுவையும் நான் வந்து பிடிஎஃபாக வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் போய் பார்த்துங்க, சரிங்களா? இப்போது நீங்கள் ஒரு ஏ ஃபோர் ஷீட் எடுத்துங்க. ஏ ஃபோர் ஷீட் எடுத்துக்கிட்டு ஹெட்லைன் எப்படி போட்டுக்கிறீங்க அப்படின்னா, சும்மா வந்து நீங்கள் சிம்பிளாக எழுதிங்க. ரொம்ப ஒரு ப்ரீஃபாக பெருசாக அப்படிலாம் எழுத வேணாம், சும்மா சிம்பிளாக எழுதிங்க. ஃபஸ்ட்டு மேலே ஹெட்டிங் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தின் படி தகவல் கோரும் மனுன்னு போட்டுங்க. அனுப்புனரில் உங்கள் அட்ரஸ் போட்டுங்க, உங்கள் பேர், உங்கள் அப்பா பேர், நீங்கள் எந்த வருவாய் கிராமம், எந்த வட்டமோ அதை எழுதிங்க. பின்கோடு போட்டுங்க. உங்களுடைய மொபைல் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிங்க. மென்ஷன் பண்ணிவிட்டு பெறுநரில் வந்து யாருக்கு அனுப்ப போகிறீங்களோ, நம்ம வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம் வந்து யாருக்கு அனுப்புகிறோம் அப்படின்னா பொது தகவல் அலுவலருக்கு தான் அனுப்புகிறோம். அப்படிங்கிறதுனால பெறுநரில் வந்து உயர்திரு பொது தகவல் அலுவலர் அவர்கள் அப்படின்னு போட்டுங்க. எந்த எங்கே அனுப்புகிறோம் அப்படின்னா வட்டாட்சியர் அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு தான் அனுப்புகிறோம். அப்போ கீழே வட்டாட்சியர் அலுவலகம்னு போட்டு கீழே எந்த வட்டமோ அதை போட்டுங்க. கும்பகோணம் வட்டம் எனக்கு, நான் கும்பகோணம் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை போட்டுங்க. பொருள்னு போட்டுக்கிட்டு கூட்டுப்பட்டம் மற்றும் நில ஆவணங்கள் தொடர்பாக தகவல் வேண்டி அப்படின்னு போட்டிருக்கேன். நான் எதுக்காக இந்த மனு எழுதியிருக்கேன் அப்படின்னா, அந்த கூட்டுப்பட்டா சம்மந்தமாக எனக்கு சில சந்தேகங்கள்லாம் இருக்குது. ஸோ அதை நான் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பெட்டிஷன் போட்டிருக்கேன். ஸோ அதனால் கூட்டுப்பட்டா தொடர்பாக மற்றும் நில ஆவணங்கள் தொடர்பாக சில தகவல் வேண்டி அப்படின்னு போட்டிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாயிண்ட்டாக போட்டுங்க, பேராகிராஃபாக எழுதாமல் ஒவ்வொரு பாயிண்ட்டாக போட்டுங்க. நீங்கள் என்ன கேட்க நினைக்கிறீங்களோ அதை போட்டுங்க. ஃபஸ்ட்டு மதிப்பிற்குரிய ஐயான்னு போட்டுக்கிட்டு தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம் மாத்தூர் வருவாய் கிராமத்தில் சர்வே எண், நீங்கள் என்ன சர்வே எண்ணு நினைக்கிறீங்களோ அதை போட்டுட்டு உட்பிரிவு, அந்த உட்பிரிவை போட்டுக்கிட்டு தற்பொழுது யார் பெயரில் உள்ளது என்ற தகவல் வேண்டும். இது நீங்கள் ஆன்லைனில் போட்டாலே வந்துடும், இருந்தாலும் நீங்கள் அங்கேயும் தகவலாக கேட்டுக்கலாம். அடுத்தது சர்வே எண் இருபத்தி மூணு ஒம்போதில் வேறு ஏதேனும் உட்பிரிவுகள் செய்யப்பட்டுள்ளதா? ஆம் எனில் எத்தனை உட்பிரிவுகள் செய்யப்பட்டிருக்குது, தற்பொழுது யார் யாருடைய பெயரில் இருக்குது அப்படிங்கிற தகவல் வேணும். இப்போது ஒரு சர்வே நம்பருங்கிறது ஒரு பெரிய இடமா இருக்கும். இருபத்தி மூணு அப்படிங்கிறது ஒரு பெரிய சர்வே நம்பரு, அதில் ஒன்பது அப்படிங்கிறது ஒரு உட்பிரிவு. இப்போ இந்த ஒன்பது சொல்கிறேன்ல, இது வந்து ஒன்பது ஏ, ஒன்பது பி, ஒன்பது சி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரிஞ்சிருக்கு. ஒன்பது பி ஒன்று பி டூ அப்படின்னு சொல்லி பிரிஞ்சிருக்கு. ஸோ அந்த சந்தேகங்களை கேட்கறதுக்காக நான் வந்து வேறு ஏதேனும் உட்பிரிவுகள் செய்யப்பட்டிருக்கா அதனுடைய தகவல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டிருக்கேன். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா சர்வே எண் இருபத்தி மூணு ஒம்பது மொத்தம் எத்தனை உட்பிரிவுகளாக உள்ளது, இருபத்தி மூணு ஒம்பது மொத்த பரப்பளவு எவ்வளவு, யார் யாருக்கு எவ்வளவு உட்பிரிவில் உள்ளது என்ற தகவல் வேண்டும். இந்த இருபத்தி மூணு ஒம்பது சர்வே நம்பர் அப்படிங்கிறது மொத்தம் எவ்வளவு இருக்குது, மொத்தம் அதோட பரப்பளவு எவ்வளோ, யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ பிரித்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற தகவலை நான் கேட்டிருக்கேன். ஏன்னா கூட்டுப்பட்டாவில் இருக்கும் பொழுது அது வந்து தனித்தனி பேரில் இருக்கும். சில பேர் வந்து அந்த இடத்த வந்து பத்திரம் பண்ணி வாங்கியிருப்பாங்க, ஒருத்தவங்களோட வீதத்தை மட்டும் வாங்கியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இவ்வளவு, இவங்களுக்கு இவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு அது வகை வகை வழி வழியாக வந்திருக்கும். ஸோ அந்த விவரத்தை நான் கேட்டிருக்கேன். அடுத்தது பார்த்தோம்னா கூட்டுப்பட்டா வந்து தனிப்பட்டாவாக மாற்றத்துக்கு என்னென்ன ஆவணங்கள் வேண்டும், எங்கு விண்ணப்பிக்க வேண்டும் என்ற தகவல் வேண்டும். ஸோ இது நமக்கு தெரியும், இருந்தாலும் நம்ம அந்த தகவலையும் கேட்டிருக்கோம். அடுத்து பார்த்தோம்னா சர்வே எண் இருபத்தி மூணு ஒன்பது அதுக்கு உள்ள எஃப்எம்பி நில வரைபடம் மற்றும் நான்கெல்லை விவரங்கள் வேண்டும். இப்போ இந்த இருபத்தி மூணு ஒம்பது சொல்கிறேன் இல்லைங்களா, அந்த சர்வே நம்பரோட நான்கெல்லை கிழக்கு பக்கம் என்ன இருக்குது, வடக்கு பக்கம் என்ன இருக்குது, தெற்கு பக்கம் மேற்கு பக்கம்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நான்கு விவரத்தையும் எஃப்எம்பி நில வரைபடம் இருக்குது இல்லைங்களா, ஸோ எவ்வளோ மெஷர்மெண்ட் எவ்வளோ அளவுன்னு சொல்லிட்டு அந்த வரைபடத்தையும் நான் கேட்டிருக்கேன். சான்றிட்ட நகலாக கேட்டிருக்கேன், நீங்களும் சான்றிட்ட நகல் போல் கேட்டுக்கங்க. அடுத்து ஜாரிமனை என்றால் என்ன என்று விவரம் வேண்டும், கீழ்புற வீதம் மேல்புற வீதம் அப்படின்னு அதை பற்றிய தகவல் வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா நான் ஒரு பத்திரம் வச்சுருக்கேன், அந்த இருபத்தி மூணு ஒம்பதுன்னு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஜாரி மனைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு விவரங்கள்லாம் எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கீழ்புற வீதம் மேல்புற வீதம் கூட்டுப்பட்டானாலே ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனியாக பிரிச்சிருப்பாங்க. அது எந்த இடத்துல நம்ம வாங்கின இடம் இருக்குது, நம்மளோட இடம் இருக்குது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பத்திரத்தில். இப்போ கீழ்புற வீதம்னா இந்த பக்கம் இருக்குது, மேல்புற வீதம்னா இந்த பக்கம் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்காக அது அப்படி எழுதியிருக்காங்க. ஸோ அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள்ட்ட கேட்டிருக்கேன். நமக்கு தெரியும், ஒருவேளை தெரியாத பட்சத்தில் நம்ம வந்து நான் அந்த தகவலை வேணுனாலும் நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்த்தோம்னா கூட்டுப்பட்டாவில் ஒவ்வொரு பேரும் எதன் அடிப்படையில் சேர்க்கப்பட்டது அப்படிங்கிற விவரம் வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கான். ஸோ கூட்டுப்பட்டா இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் பன்னெண்டு பேர்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கு பத்திரம் இருக்கும், ஒரு சிலருக்கு பத்திரம் இருக்காது. எதன் அடிப்படையில் சேர்த்தாங்க, இது என்ன வகையான மனக்கட்டு அப்படின்னு நமக்கு தெரியல. ஸோ எதன் அடிப்படையில் அவங்க பேர்லாம் சேர்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டிருக்கோம். ஸோ அதுக்கான தகவலையும் அவங்க கொடுப்பாங்க. ஸோ எனக்கு ஒரு சில சந்தேகங்களை தீர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த ஆர்டிஐயில் இந்த பெட்டிஷன் போட்டிருக்கேன். நான் வந்து கரெக்டாக எத்தனாம் தேதி போட்டேன் அப்படின்னா அஞ்சாம் தேதி நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த பெட்டிஷனை எழுதிட்டு கீழே வந்து எந்த நாளோ அந்த நாளை போட்டுங்க, எந்த இடமோ அந்த இடத்தையும் போட்டுங்க, உங்களுடைய கையெழுத்து இருக்கணும். கண்டிப்பாக ஒரு ஆர்டிஐ பெட்டிஷன் நம்ம எழுதும் பொழுது நம்மளுடைய கையெழுத்து அப்படிங்கிறது கடைசியாக இருக்கணும். ஏன்னா தகவல் கொடுக்காம நிராகரிக்க நிராகரிக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக கூட அமையலாம். ஸோ நீங்கள் பெட்டிஷன் எழுதி முடிச்சுட்டு நீங்கள் ஒரு பத்து ரூபாய்க்கான ஒரு நீதிமன்ற வில்லையை வாங்கி அதில் ஒட்டிட்டு கோர்ட் ஸ்டாம்ப் நீங்கள் கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க. பத்து ரூபா தான். அதை நீங்கள் ஒட்டிட்டு ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் அக்னாலஜ்மெண்ட் கார்டை வச்சு நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வேலை முடிஞ்சிருச்சு. நான் வந்து கரெக்டாக அஞ்சாந்தேதி அனுப்பியிருக்கேன். எனக்கு முப்பது நாளுக்குள்ளே தகவல் கொடுக்கணும். அஞ்சு ஒம்போதில் அனுப்பியிருக்கேன். இப்போ வந்து அஞ்சு பத்துக்குள்ளே எனக்கு தகவல் கொடுக்கணும். ஸோ நான் கேட்ட கேள்விகளுக்கு அவங்க என்ன தகவல் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம கொடுத்த தகவல், அவங்க கொடுத்த தகவல் வந்து நமக்கு திருப்தியாக இல்லைனாலோ இல்லை தகவல் கொடுக்கலனாலோ, ஸோ எப்படி இருந்தாலும் நம்ம மேல்முறையீடு எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். அந்த வீடியோலாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. ரொம்ப நன்றி.